2 நாளைக்கு முன்னாடி நடிகர் விஜயோட ஒரு வீடியோ வைரலாச்சு. அதை வச்சு நிறைய பேர் ட்ரோல்லாம் பண்ணாங்க. அதாவது கள்ளக்குறிச்சியில் இந்த விஷச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களோட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக நடிகர் விஜய் அங்கே போறாரு. அப்போ ஒரு அம்மா அவரோட காலில் விழுகிறதுக்கு முயற்சி பண்ணுது. அதுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் தூண்டி விடுறாரு. ஸோ இதை வச்சு ஏகப்பட்ட பேர் ட்ரோல் பண்ணாங்க. நீ எடுக்கிற 10 5 பிச்சைக்கு இது தேவையா, இல்லை இலவு வீட்டில் உனக்கு இந்த விளம்பரம் தேவையா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் விஜயை ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல. சரி, அரசியலில் இதெல்லாம் சகஜம், எல்லா இடத்துலையும் விளம்பரம் தேடுறது தானே அரசியலோட அடிப்படையை. ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான அழகே அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணுறது தானே. ஸோ விஜய் மட்டும் வேற என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு நான் அதை அப்போதைக்கு பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அதுக்கப்புறம் அதாவது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சு இந்த விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பேசின பேச்சு இருக்குதே, அந்த கன்றாவியை தான் காதில் கேட்க முடியல. தமிழ்நாட்டோட பிரச்சனையெல்லாம் தீரணும்னா, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி மாதிரியான சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்காம தடுக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தளபதியை தமிழ்நாட்டோட முதலமைச்சராக்குறது தான். விஜயை முதலமைச்சர் ஆக்கிட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவனுங்க பேசின பேச்ச கன்றாவியே காதுலயே கேட்க முடியல. கூடவே இந்த சீமானிய கிறுக்கனுங்க வேற, இதுக்குத்தான் நாங்கள் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம், நீங்க யார் யாருக்கோ ஓட்டை போட்டுவிட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னா எப்படி, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்கன்னு கதர்னா எப்படி, அண்ணனுக்கு ஓட்டை போடுங்கன்னா கேட்குறீங்களா அப்படின்னு அந்த கிறுக்கனுங்க வேற. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து சில விஷயங்களை செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. அடே கூமுட்டைகளா, நீங்க மட்டும் தற்குறிகள் கிடையாதுடா. நீங்க தலைவன் சொல்லிக்கிட்டு தெரியுறீங்கல்ல seeman, இந்த சினிமா நடிக்கிற விஜய், இவங்கெல்லாம் உங்களை விட பெரிய தற்குறி முண்டங்கள்ரா அப்படின்னு செருப்பை கலட்டி அடிச்ச மாதிரி புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த மேட்ருக்கு போறதுக்கு முன்னாடி சீமானையும் அவரோட அரசியலையும் நினைக்கும் போது எனக்கு இந்த உதயகீதம் படத்துல வர்ற கவுண்டமணி தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. அதை என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவான். அதாவது உதயகீதம் படத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் பக்கத்திலேயே உண்டியலை வச்சுக்கிட்டு உக்காந்துருப்பாரு, பட்டையும் கொட்டையும் போட்டிருப்பாரு. மக்கள்லாம் வரிசையில் நின்று அவர்கிட்ட ரொம்ப பவ்யமா ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற உண்டியல்ல காசை போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதை பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற கவுண்டமணி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த மக்கள்லாம் போனதுக்கு அப்புறமா கவுண்டமணிக்கும் அந்த சாமியாருக்கும் இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அதாவது ஏன் சாமி உண்டியலுக்கு பூட்டு போட்டிருக்குதே, அதை யார் திறப்பா? வேற யாரு? நான் தான். ஓ அப்படியா, அப்ப அதை திரும்ப யார் பூட்டுவா? வேற யாரு? அதுவும் நான் தான். ஓ அப்படியா, நீங்களே பூட்டுவீங்க நீங்களே துறப்பீங்களா, இது நல்லா இருக்குதே. சரி, இதுல சாமிக்கு வருமானமெல்லாம் எப்படி? அது என்ன பெருசா வருது? ஒன்றும் இல்லை, ஏதோ இந்த உண்டியல்ல வர்ற வருமானத்தை வச்சு இந்த அரை வயிற்றுக்கு கஞ்சி ஊத்துனது போக அண்ணா நகர்ல 2 வீடு வாங்கியிருக்கிறான், அப்புறமா ஒரு மாருதி கார் வாங்கியிருக்கிறான் பாரு, அவ்வளவுதான். கவுண்டமணி மிரண்டுருவாரு, இந்த வியாபாரம் நல்லா இருக்குதுன்னு இவரும் சாமியாரா மாறிடுவாரு. நல்ல மரமா பார்த்து அடியில் உக்காந்துருவாரு, பட்டையும் கொட்டையெல்லாம் போட்டுக்குவாரு, பக்கத்துலேயே உண்டியலை வச்சிருவாரு. அவ்வளோதான், மக்கள் இவர்கிட்ட வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு உண்டியலில் பணத்தை போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இவரும் முதல்ல சைக்கிளில் வருவார், அப்புறமா TVS 50ல் வருவார், அப்புறமா கார் வாங்குவாரு, அப்புறமா வீடு வாங்கிடுவாரு. இது அப்படியே சீமானுக்கு பொறுத்துனா சீமானு இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. seeman என்ன பண்றாருன்னா பிரபாகரனை கடவுளாக்கி seeman பிரபாகரனுக்கு சீடன் ஆயிட்டாரு. அவ்வளவுதான். பிரபாகரன் போட்டோவை மேலே மாட்டி seeman கீழே உக்காந்துட்டாரு, பக்கத்துலயே உண்டியலை வச்சுட்டாரு. அவ்வளவுதான். ஏன் எதுக்குன்னு கேட்காம கூமுட்டு தம்பிகளும் உண்டியல்ல காசை போட்டு அண்ணங்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறானுங்க. அண்ணன் கார் பங்களான்னு வாங்கி வசதி ஆகிட்டே போறாரு. உதயகீதம் படத்துல வர்ற அந்த பட்டையும் கொட்டையும் போட்ட சாமியாருக்கும் உண்மையான கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையோ அதே தான் சீமானுக்கும் பிரபாகரனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. seeman பிரபாகரன் போட்டோவுக்கு கீழே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். மற்றபடி சீமானுக்கும் பிரபாகரனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ரைட். இப்போ அந்த விஜய் ஃபேன் seeman தம்பிகள் மேட்ருக்கு வர்றேன். அதாவது இவங்களோட ஆட்சியில தான் இதெல்லாம் நடக்குது. அதாவது இந்த திமுக அதிமுக ஆட்சியில தான் இப்படி அநியாய அக்கிரமங்கள்லாம் நடக்குது. அண்ணன் சீமானும் தளபதி விஜயும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாங்கன்னா இங்க எல்லாம் டோட்டலா மாறிடும் அப்படின்னு சில தற்குறி முண்டங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்குதுல்ல, அவங்களுக்கான பதில் என்னன்னா, ஆக்சுவலா கள்ளக்குறிச்சி மாதிரியான இன்னும் பல சம்பவங்கள் நடக்கும். உங்க நொன்னனோ விஜயோ இது தமிழ்நாட்டோட முதலமைச்சரானா எந்த விதமான நடைமுறை அரசியல் அறிவும் இல்லாத சீமான்ட்டையும் விஜய்கிட்டையும் அதிகாரத்தை கொடுத்தா கள்ளக்குறிச்சி மாதிரியான சம்பவங்கள் பல மடங்கு நடக்கும். ஏன்னா ஏகப்பட்ட அரசியல் அனுபவங்கள் இருக்கிற இவங்களோட ஆட்சியிலேயே இதெல்லாம் நடக்குதுன்னா என்னன்னே தெரியாத இந்த தற்குறிகளோட ஆட்சியிலெல்லாம் இன்னும் என்னென்ன கொடூரங்கள் நடக்கும். ஒரு அரசியல்னா என்ன, ஒரு அதிகாரம் எப்படி செயல்படும், ஒரு ஆபீசர் எப்படி இருப்பான், அவங்க கிட்ட ஒரு அமைச்சர் எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல அமைச்சரோட பேச்சை ஆபீசர் கேட்பான், எந்த இடத்துல ஆபீசரோட பேச்சை அமைச்சர்கள்லாம் கேட்க வேண்டி வரும்னு அரசியல்ல ஆயிரம் நெளிவு சுழிவுகள் இருக்குது. பிராக்டிக்கலா அதுல பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சீமானுக்கோ விஜய்க்கோ ஏதாவது தெரியுமா? எங்க இறங்கி போகணும், எங்க ஏறி அடிக்கணுங்கிறதெல்லாம் அரசியல்ல ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கெல்லாம் நீண்ட நெடிய அனுபவம் தேவை. இந்த தற்குறிகளுக்கெல்லாம் ஏதாவது அரசியல் அறிவு இருக்குதா, இல்ல ஏதாவது நிர்வாக அறிவு இருக்குதா? விஜய் சினிமா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அதுல நிறைய காசு பார்த்து சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. சீமானும் கிட்டத்தட்ட அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் நடைமுறை அறிவு ஏதாவது இருக்குதா? ஒரு அரசியல் அதிகாரம்ங்கிறது எப்படி செயல்படும், அங்க அதிகாரிகள்லாம் எப்படி இருப்பான், இதெல்லாம் ஏதாவது தெரியுமா? இதெல்லாம் பிராக்டிக்கலா அவங்களுக்கு இதெல்லாம் ஏதாவது அனுபவம் இருக்குதா? அவங்ககிட்ட என்ன நம்பிக்கையில அதிகாரத்தை கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணும்னு இந்த கூமட்டையெல்லாம் கூவிட்டு இருக்கிறானேன்னு எனக்கு புரியல. இப்போ நேற்று டெல்லியில GST council meeting நடந்திருக்குது. அதுல தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்துகிட்டு இருக்கிறாரு. அதுல இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் சில கோரிக்கைகளை எல்லாம் வச்சிருக்கிறாரு. அதாவது இந்த மெட்ரோ ப்ராஜெக்டுக்கெல்லாம் நீங்க காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சென்னை ஃபேஸ் 2 மெட்ரோக்கெல்லாம் இது வரைக்கும் நீங்க பணமே கொடுக்கல, அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ப்ராஜெக்டுக்கெல்லாம் நீங்க இன்னும் அப்ரூவலே கொடுக்கல, அதை பெண்டிங்லேயே வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆக்சுவலா பிஜேபி திரும்பவும் ஆட்சியை பிடிச்சது நமக்கு விருப்பமில்லாத விஷயமா கூட இருக்கலாம். நிர்மலா சீதாராமனை நிதியமைச்சரெல்லாம் நம்மளால சகிச்சுக்கவே முடியாமல் இருக்கலாம், நாம அதை விரும்பாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டோட நிதியமைச்சருங்கிற முறையில் தங்கம் தென்னரசு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போய் தான் ஆகணும், அவங்கக்கிட்ட கோரிக்கையை வச்சு தான் ஆகணும். இன்னும் சொல்ல போனால் காரியம் ஆகும்னா அவங்க காலில் விழுந்து கூட கெஞ்சி தான் ஆகணும். ஏன்னா அரசியலில் நெளிவு சுழிவெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா அவங்ககிட்ட அனுசரித்து போய் தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலன்னாலும் இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான், அவங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது. ஸோ அரசியலில் அனுசரித்து போகிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அனுசரித்து போகணும்னா உங்களோட அதிகாரம் என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் அனுசரித்து போக முடியும். சீமானுக்கெல்லாம் அது என்னன்னே தெரியாது. இந்த விஷயத்தை சீமான்ட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, தங்கம் தென்னரசு நிர்மலா சீதாராமன் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவார் தெரியுங்களா? அவர் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். நான் முதலமைச்சர் ஆனோன்னா நான் என்ன வெங்காயத்துக்கு டெல்லிக்கு போகிறேன், தமிழ்நாட்டிலேருந்து ஜிஎஸ்டி வருமானம் உங்களுக்கு வேணும்னா என்ன வந்து நீங்கள் மெட்ராஸில் பாருங்க, நிர்மலா சீதாராமனை என்கிட்ட வந்து கெஞ்ச வச்சிருவோம்ல, இல்லைன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பைசா ஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகாத, தமிழ்நாட்டில் எவனையும் ஜிஎஸ்டி கட்டக்கூடாதுன்னு உடனே சட்டம் போட்டுருவோம்ல, என்ன மீறி எவனாவது தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டியை கட்டிடுவானா? அவ்வளோதான். அவன் ஆஃபீஸுக்கு கரண்ட் கனெக்ஷனை கட் பண்ணுறா, இன்னும் கவர்மெண்ட் மூலமாக என்னென்ன அவனுக்கு போதோ அத்தனையும் கட் பண்ணுறா, அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணுறா அப்படின்னு சட்டத்தை போட்டோன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ரூபாயை ஜிஎஸ்டி கட்ட மாட்டான்ல அப்படின்னு பாரு. இதெல்லாம் வேலைக்கு ஆகிற பேச்சா? இதெல்லாம் உருப்படி ஆகிற பேச்சா? ஏன்னா நீங்கள் தான் பெரிய புடுங்கிகளா, உங்களை விட 3 மடங்கு அதிகாரம் வச்சிருக்கிறவங்க அவங்க. அப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி கட்ட முடியாதுன்னு சொன்னால் அடுத்த நாளே உங்கள் கவர்மெண்ட்டை கலைச்சி விட்டுருவான் அவன். அதனால உங்கள் அதிகாரம் என்னவோ அதுக்குள்ளே இருந்து தான் நீங்கள் செயல்பட முடியும். அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் நீங்கள் அடுத்தவங்களோட நெகோசியேட் பண்ணி காரியத்தை சாதிக்க முடியும். seeman சொல்கிற மாதிரியெல்லாம் எந்நேரமும் சுற்றி இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பக்கத்தில் இருக்கிற இலங்கை, மத்தியில் இருக்கிற மத்திய அரசுன்னு அத்தனை பேர்த்தோடையும் சண்டை போட்டுக்கிட்டுலாம் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அனுசரித்து போய் தான் ஆகணும். அதுக்கு பறந்துபட்ட அரசியல் அனுபவம் வேணும். அது இப்போ ஆள்றவங்ககிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் சீமானுக்கோ விஜய்க்கோலாம் என்னன்னே தெரியாது. இதெல்லாம் கூமுட்டைகள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அப்புறம் இந்த அதிகாரம்னா என்னங்கிறதுக்கு இன்னும் சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இருக்கிறார்ல ஸ்டாலின், அவரால் நம்ம ஊரில், அதாவது உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு நேரடியாக ஆர்டர் போடவே முடியாது. அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. தமிழ்நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சரான ஸ்டாலினால உங்க ஊர் ஸ்டேஷன்ல இருக்கிற லோக்கல் கான்ஸ்டபிளுக்கு நேரடியாக ஆர்டர் போடவே முடியாது. தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசலாம், அது வேற, அது இல்லீகலு. லீகலாலாம் அவரால் ஒரு கான்ஸ்டபிளுக்கு ஆர்டர் போடவே முடியாது. அவர் டிஜிபியை கூப்பிட்டு தான் ஆர்டர் போட முடியும். டிஜிபி கிட்ட தான் அவர் சொல்ல முடியும். அவர் அவருக்கு கீழே இருக்கிற ஆஃபீஸருக்கு ஆர்டர் போடுவார். அப்படியே லேயர் லேயராக தான் வரும். லோக்கலில் இருக்கிற கான்ஸ்டபிளுக்கு அவருக்கு மேலே இருக்கிற சீனியர் ஆஃபீஸர்களான சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் இல்லை வேற ஏதாவது சீனியர் ஆஃபீஸர் தான் ஆர்டர் போட முடியுமே தவிர தமிழ்நாட்டோட முதலமைச்சரால் ஆர்டர் போட முடியாது. ஏன்னா ஜனநாயகத்தில் அதிகாரம்ங்கிறது யாருக்குமே மோனோபொலி கிடையாது. எல்லாமே லேயர் லேயராக தான் வரும். அதனால ஒரு சீஃப் மினிஸ்டரோட கமாண்டுக்கு ஒரு லோக்கல் கான்ஸ்டபிள் ஒபே பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அவர் அவரோட சீனியர் ஆஃபீஸரோட கமாண்டை ஒபே பண்ணால் போதும், அவ்வளவுதான். அதுதான் அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுதான் அவரோட வேலை. இதை தவிர வேற யார் என்ன பண்ணாலும் அதெல்லாம் இல்லீகல் தான். அதே மாதிரி தற்குறிகள்லாம் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கங்க. அதாவது தலைமையில் உக்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன திட்டத்தை போடலாம், சட்டத்தை போடலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அது பர்ஃபெக்டாக களத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே அவுட்புட்டு களத்துலேயும் வரணும்னாலாம் எந்த அவசியமும் கிடையாது. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இப்படி தான். நீங்கள் என்ன திட்டத்தை சட்டத்தை வேணும்னாலும் போடுங்க, அதை நடைமுறைப்படுத்துகிறாங்கல்ல லோக்கல் இருக்கிற ஆளுங்க, அவங்க எந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக வேலை செய்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த திட்டத்தோட அவுட்புட்டெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போங்க, ஒரு கிராமத்தில் ரோடெல்லாம் சூப்பராக இருக்கும், தண்ணி வசதியெல்லாம் பக்காவாக இருக்கும், ஸ்ட்ரீட் லைட்லாம் பக்காவாக எரியும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா அங்கே ரோடெலாம் சரியாக இருக்காது, லைட் எரியாது, தண்ணி வராது, மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஏன் இந்த வித்தியாசம்? தமிழ்நாடு அரசுங்கிறது ஒன்று தானே, எல்லா கிராமங்களுக்கும் தமிழ்நாடு அரசுங்கிறது ஒரே மாதிரியான திட்டத்தை தானே போடுது. ஏன் இந்த வித்தியாசம் வருது? 5 கிலோமீட்டருக்குள்ளேயே ஏன் இந்த வித்தியாசம்? ஏன்னா அதை லோக்கலில் யார் செயல்படுத்துறாங்கன்றதை பொறுத்து தான் அவுட்புட் வரும். அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் நல்லா ஆக்டிவாக இருப்பார், ஸ்ட்ரீட் லைட்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே பல்பை மாற்றிடுவார், பஞ்சாயத்து போர் மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே சரி பண்ணிடுவார், ரோடுக்காக 5000 கவுன்சிலரு 50,000 கவுன்சிலர் எல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லா ஃபண்டையும் அவர் ஊருக்கு கொண்டு போய் ரோடு போட்டுருவார். இந்த மாதிரி பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பார். இந்த 100 நாள் வேலை திட்டத்தையெல்லாம் செமத்தியாக அமல்படுத்துவார், அதுக்கு உண்டான பணத்தையெல்லாம் பக்காவாக வாங்கி கொடுத்துருவாரு, நல்லா ஆக்டிவாக இருப்பார். அதில் அவரும் கொஞ்சம் ஆட்டையை போட்டுக்குவார், அது வேற. ஆனால் அவர் ஆக்டிவாக இருப்பார், அதனால் நல்லா அவுட்புட் இருக்கும். அதே பக்கத்தூர் பஞ்சாயத்து தலைவர் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்க மாட்டார், ஏனோ தானோன்னு இருப்பார். அதனால அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கும், மற்ற பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் நடைமுறைப்படுத்துகிற இடத்துல யார் இருக்கிறான்றதை பொறுத்து தான். எல்லார் ஆட்சியிலையும் இப்படி தான் இருக்கும். எல்லார் ஆட்சியிலையும் நடைமுறைப்படுத்துகிறவங்க கொஞ்சம் முன்ன பின்னதாக இருக்கும், அவுட்புட் முன்ன பின்னதாக இருக்கும், சில தவறுகள்லாம் நடக்க தான் செய்யும். உங்கள் நொன்ன seeman வந்தாலாம் ஒன்றும் புடுங்க முடியாது. உங்கள் நொன்ன சீமானுக்கெல்லாம் நிர்வாகம்னா என்னன்னே தெரியாதுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த 2015 காவேரி பிரச்சனைக்காக சூசைட் பண்ணிட்டு செத்து போனார்ல முத்துக்குமார்னு ஒரு தம்பி, அவருக்காக மணிமண்டபம் கட்டுறேன்னு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அமௌண்ட்டை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகும் போது இன்னும் மணி மண்டபம்ல ஒரு தூணை கூட வைக்கல. என்ன காரணத்துக்காக அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணாங்களோ அதில் இத்தினுண்ட ஒரு 5% வேலையை கூட இன்னும் செய்யலை. முழுசாக 10 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் இவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்தா அப்படியே 6 மாசத்துல அறுத்து தள்ளிடுவாங்க, அப்படியே புடுங்கி நட்டுருவாங்களா? ஏன்டா கூமுட்டைகளா நீங்களும் மண்டை காஞ்சு போய் திரியிறீங்க? இவங்களையெல்லாம் ஒரு ஆளுக, இவங்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்கள்னு. அரசியல்னா ஒரு அறிவு இருக்கணும்டா, ஒரு அனுபவம் இருக்கணும்டா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது இவங்ககிட்ட. அறிவு இத்தனுண்டாவது இருக்கிற கூமுட்டைகள்லாம் யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.